வணக்கம் ஸ்பைசி ஃபுட் நண்பர்களே, இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் பச்சை பட்டாணி ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். அதை குக்கரில் போட்டு ஒரு 5 விசில் வர்ற வர நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், ஒரு மசிக்கிறத வச்சு நல்லா அந்த பட்டாணி 1 2 இருக்கிற மாதிரி மசிச்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா மசிங்க. அதில் வந்து பட்டாணி 1 2 இருக்கணும், அதை மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு போதுமான அளவு. இப்போ ஒரு மிக்சி பவுலில் ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா விழுது அரைச்சிக்கிடுவோம். இப்போ பாருங்கள், கோஸை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு பல்லாரியையும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கிட்டோம். இப்போ அதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 4 ஸ்பூன் கடலை மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 4 ஸ்பூன் கரெக்டாக பார்த்துக்கோங்க, 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறோம், 1 ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கிறோம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இது அப்புறம் 1 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இது வந்து நம்ம எவ்வளோ நமக்கு வந்து உரப்பு காரம் எவ்வளோ வேணும்னு பார்த்து அதுக்கு தக்கன நீங்கள் மசாலாவை ஆட் பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா பிசைஞ்சிரும். இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா பக்கோடா போடுற மாதிரி கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பக்கோடாவை உதுத்து உதுத்து விட்டு சேருங்க. ரொம்ப கெட்டியாக சேர்த்துறாதீங்க, 1 2 இப்படியே பிரித்து விட்டே சேருங்க. அப்போ தான் அது வந்து நமக்கு பக்கோடா மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வரும். பாருங்கள், நல்லா சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இது நல்லா வந்து நல்லா 2 சைடும் நல்லா பரட்டி பரட்டி எடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு வெந்து வரும். இங்கே பாருங்கள், இதை மாதிரி வெந்து நீங்கள் அழகாக பொரித்து எடுக்கணும். இதை மாதிரி எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தை தனியாக அடுப்பில் வச்சு அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் அதில் ஒரு பட்டை, கொஞ்சம் சோம்பு, ஒரு அன்னாசி இலையை வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்து அது வந்து நல்லா பொரிஞ்ச உடனே அதில் நம்ம விழுதை அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், தக்காளி வெங்காயம், அந்த விழுதை வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்து அது நல்லா வந்து கிளறி விட்டுக்கிறோம். அந்த விழுதை வந்து நல்லா கிளறுங்க. இங்கே பாருங்கள், நல்லா அது எப்படி பொரிஞ்சு வருதுன்னு. இது இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸு. ஈவினிங் டைமில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டைக்கோஸ் பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த ஸ்டைலில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அம்மா அடிக்கடி செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மசாலா நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு இப்போ இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டோம். 2 ஸ்பூன் வந்து சாம்பார் பவுடர் சேர்க்கோம். அப்புறம் 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துட்டோம். இப்போ இதில் மசிச்சு எடுத்துக்கிட்ட அந்த பட்டாணியையும் வந்து ஆட் பண்ணி நம்ம கொஞ்சமாக தேவையான அளவு ஒரு சால்னா பதத்துக்கு வர்ற அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு நமக்கு எவ்வளோ அழகாக மசாலாலாம் நல்லா தெளிவாக வந்துட்டு இப்போ இது வந்து நமக்கு இந்த சால்னா போதும். இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ நமக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டு இப்போ எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போ பவுலில் வச்சுட்டோமா, இதில் ஃபஸ்ட்டு கீழே 2 கரண்டி நம்ம சால்னாவை ஊற்றிடுறோம். அதுக்கு மேலே நம்ம பொரித்து எடுத்த பக்கோடாவை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு திரும்பியும் அது மேலே 2 ஸ்பூன் 2 கரண்டி வந்து நீங்கள் சால்னாவை சேர்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே கொஞ்சம் அந்த பக்கோடாவை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.